உடைப்பு ஊழியர் கண்டுபிடித்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு உடனடியாக ரயிலை நிறுத்தி தற்காலிகமாக சீர் செய்யப்பட்டு திருவனந்தபுரம் சென்னை ரயில் பத்திரமாக அனுப்பி வைப்பு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து சென்னை நோக்கி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வழியாக செல்லும் திருவனந்தபுரம் ரயில் காலை ஐந்து இருபது மணிக்கு திருவனந்தபுரத்தில் இருந்து புறப்பட்டு அரக்கோணம் ரயில் நிலையத்திற்கு காலை எட்டு இருபத்தி மணிக்கு வந்தடைந்தது அதனைத் தொடர்ந்து சென்னை நோக்கி செல்லும் செல்லும்போது அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் திடீரென சத்தம் கேட்டதால் அங்கு பணியில் இருந்த ரயில்வே ஊழியர் ஒருவர் உடனடியாக அதை கவனித்து ரயிலை நிறுத்துமாறு கத்தியதாக கூறப்படுகிறது ரயில் செல்லும் வேகத்திற்கு அது பலன் அளிக்காததால் உடனடியாக அபாய சங்கிலி பிடித்து இழுக்குமாறு பயணிகளிடம் கூறி வந்தார் இதனையடுத்து ஒரு பயணி அபாய சங்கிலி இழுத்ததாக தெரிகிறது இதனையடுத்து உடனடியாக ரயில் புளியமங்கலம் ரயில் நிலையத்தில் அருகே நிறுத்தப்பட்டது பின்னர் சோதனை செய்த போது தண்டவாளத்தில் உடைப்பு ஏற்பட்டு இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ரயில்வே அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் உடனடியாக உடைப்பு ஏற்பட்ட தண்டவாளத்தை தற்காலிகமாக கருவிகளின் உதவியோடு சீர் செய்யப்பட்டு முதற்கட்டமாக நிறுத்தி வைக்கப்பட்ட திருவனந்தபுரம் ரயிலை அனுப்பி வைத்தனர் இதனால் சுமார் முப்பது மணி நிமிடம் திருவனந்தபுரம் சென்னை ரயில் காலதாமதமாக ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது மேலும் பணியில் இருந்த ரயில்வே பணியாளர் உடனடியாக அபாயத்தை உணர்ந்து சாதுரியமாக செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் ஆர் கே சுரேஷ் ये ना ना बिजनेस में आगे ही पड़ता भैया ना पता चला ना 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 ये सब सीगलेम ला सीगलेम ला दूसरा सीगलेम की आपके साइड से हम करेंगे चलो फोन लगा का कंजीदा कंजीदा ये कान सीगलेम में मैं कौन बोल रहा है आदमी नहीं सर ऐसा हो नहीं ये होलसेल पर होता है 120 ये होलसेल का हुआ था हां फोन पर फोन पर எ <laughs> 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 <laughs>